நடப்பாண்டு ஐபிஎல் தொடர் இப்போது இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. இன்னும் ஒரு போட்டிதான் மீதம் இருக்கிறது. அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசனின் இறுதிப் போட்டி நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. அதுவும் இந்த ஐபிஎல் ஃபைனல் போட்டி என்பது அனைத்து விதமான கிரிக்கெட் ரசிகர்களையும் கவரும்படி மாறிவிட்டது. அதற்கு காரணம் ஐபிஎல் ஃபைனலில் மோதும் ஆர்சிபி மற்றும் பஞ்சாப் என இந்த இரண்டு அணிகளுமே ஐபிஎல் கோப்பையை தொடப்போகும் முதல் அணிகளாகும். இந்த இரண்டு அணிகளுமே இதற்கு முன்பு ஒரு ஐபிஎல் கோப்பையை கூட வென்றது கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த இரு அணிகளில் எந்த அணி வெற்றி பெற்றாலும் அது ஐபிஎல் கோப்பையை கண்டிப்பாக அலங்கரிக்கும். அதே சமயம் கடந்த 18 வருடங்களாக ஒரே ஒரு ஐபிஎல் கோப்பைக்காக தவமிருந்து வரும் ஆர்சிபி அணி வெற்றி பெறுவதற்கு நிறைய ரசிகர்கள் விரும்புகின்றனர். ஆனால் பஞ்சாப் அணியும் கூட கடந்த 18 வருடங்களாக ஒரே ஒரு கோப்பைக்காக போராடி வருகிறது. ஆனாலும் கூட பஞ்சாப் அணியில் இதுவரை நிறைய கேப்டன்கள் மாறியிருக்கின்றனர், நிறைய வீரர்களும் மாறியிருக்கின்றனர். ஆனால் ஆர்சிபி அணியில் ஜாம்பவான் வீரரான விராட் கோலி பல வருடங்களாக இருந்து வருகிறார். இவர் பங்கேற்ற பல போட்டிகளில் இந்திய அணி முக்கியமான கோப்பைகளை கைப்பற்றியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இவர் முதன்மையாக இருக்கும் ஆர்சிபி அணி கடந்த 18 வருடங்களாக ஒரு கோப்பையை கூட கைப்பற்றாதது என்பது ஆர்சிபி ரசிகர்களை தாண்டியும் கூட மற்ற அணி ரசிகர்களுக்கும் இது ஏமாற்றமாகத்தான் இருந்து வந்தது. ஆகவே அந்த ஏமாற்றம் நாளைய தினம் நிவர்த்தியாகுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே சமயம் இந்த போட்டி நடைபெறுவதற்கு முன்பே இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி இதுதான் என்று பிரபல ஜோதிட கணிப்புகள் வெளியாகியிருக்கிறது. அதாவது இந்த போட்டி நடைபெறும் கிழமை, இந்த போட்டி நடைபெறும் தேதி மற்றும் இந்த இரு அணிகளின் செர்சியின் நிறங்கள் இவைகளை வைத்து இந்த போட்டியில் வெற்றி தோல்வியை ஜோதிட கணிப்பின்படி கணிக்கப்பட்டுள்ளது. ஆகவே ஜோதிட கணிப்பின்படி பார்த்தால் இந்த போட்டியில் ஆர்சிபி அணிந்திருக்கும் ஜெர்சியின் நிறம் என்பது ஆர்சிபி அணிக்கு போட்டி நடக்கும் நாளில் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய நிறமாகும். ஆமாங்க, கருப்பு மற்றும் சிகப்பு நிறம் என்பது போட்டி நடைபெறும் நாளைய தினத்தில் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நிறமாக மாறியிருக்கிறது. ஆக இந்த விஷயத்தில் ஆர்சிபி அணியின் கைகள் ஓங்கியிருக்கிறது. ஆனாலும் கூட இந்த போட்டி நடைபெறும் கிழமை மற்றும் இந்த போட்டி நடைபெறும் தேதி என்று இந்த இவைகளிலும் பஞ்சாப் அணியின் கைகள்தான் ஓங்கியிருக்கிறது. இந்த இரு அணி கேப்டன்களின் ஜாதக கட்டங்கள் மற்றும் போட்டி நடைபெறும் நாளின் கிரக சூழல்கள் இவைகளை வைத்து பார்க்கும்போது இந்த போட்டி நடைபெறும் நாளைய செவ்வாய்க்கிழமை என்பது பஞ்சாப் அணிக்கு சிறப்பான அனுகூலத்தை பெற்றுத்தரும். அதே போல இந்த போட்டி நடைபெறும் 3ஆம் தேதி என்பது பஞ்சாப் அணிக்கு இன்னும் அதீத சிறப்பம்சத்தை கொடுக்கக்கூடியது. ஆகவே தேதி மற்றும் கிழமையின் அடிப்படையில் பார்த்தால் இந்த போட்டியில் பஞ்சாப் அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக ஜோதிட கணிப்புகள் வெளியாகியிருக்கிறது. இந்த செய்திதான் இப்போது ஐபிஎல் ரசிகர்கள் பலருக்கும் அதிர்ச்சியாகவும் மாறியிருக்கிறது. ஆகவே ஜோதிட கணிப்புகளின்படி பார்த்தால் இந்த வருட ஐபிஎல் கோப்பையும் ஆர்சிபி அணிக்கு கிடையாது என்றே தெரிகிறது.